மக்களுக்காக மக்களிடமே பணம் பெற்று மக்களுக்கு தான் உதவி செய்ய போறோம்னு சொல்றாரு. ரெண்டே போய் கொண்டிருக்கிறார். நாளைக்கு மக்களோட மக்களாக சாவச்சிட நிற்கிறார். அப்ப புலம்பெயர் மக்கள் எல்லாரும் காசுகளை அனுப்புங்க மக்கள்.
ஆனா அரசியலுக்கு வர முதல் என்ன சொன்னீங்க நீங்க?
எஸ்பி என்னன்னு சொன்னா
அரசியலுக்கு வர முன்னம் என்ன சொன்னீங்கள்?
அது வேற எஸ்பி,
அது வேறவா, இது என்ன நாரவாயா?
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். கிளிநொச்சி மாவட்டத்துல வந்து வேறு கட்சி எல்லாம் இறங்கி செய்யலாம். ஆனா எங்கண்ட சுயேட்சை குழு பதினேழு ஒன்றும் செய்யல. ஆனா டாக்டர்
நாங்கள் எங்களால் இயலுமான மட்டும் எங்கண்ட பாய்ஸை வச்சு ஒரு இருநூறு சாப்பாட்டு இருநூறுக்கு மேல போனது, இருநூறுக்கு இருநூறு நாற்பது.
இனி உடனே வந்து இதுக்கு ரங்குறது கஷ்டம் அக்கா. நீங்கள் பழைய கட்சிகள் என்று சொன்னால் ஓகே, அவங்களுக்கு தெரியும் என்னென்ன செய்யலாம். இப்படியான டைம்ல வந்து ரங்குறது கொஞ்சம் கஷ்டம் தான். நீங்க எதிர்பார்க்கறது உங்கள்ட தப்பு. அதுதான் நான் சொல்றேன்.
போட்டிருக்கிறாரு
உங்களுக்கு ரங்க கஷ்டம்.
அது புது அரசியல் உங்களுக்கு விளங்காது.
இல்ல இல்ல
இதுல என்னோட நான் என்ன நைன்டி நைன் சமைச்சு பார்சல் பண்ணி கொண்டே கொடுக்குறாங்க. எங்க ஐயா அங்க எம்பி மார் எல்லாம் ஏன் ஐயா எங்க ஐயா பார்லிமெண்ட்லயும் ஓவர் டைம் இருக்கும் அண்ணன்.
என்ன நீங்க என்ன தேர்தலுக்கெல்லாம் காசு கொடுத்து அவ்வளவு எல்லாம் செஞ்ச நீங்கள் வெள்ளத்துக்கு என்ன செய்யறதுக்கு உங்களுக்கு என்ன?
நான் கொடுத்தது ஏகேடி அக்கா, அவர் என்ன மறந்து போனார்?
என்ன சொல்றீங்க நீங்கள்? அவருக்கு கொடுத்த காசு இப்ப மக்களுக்கு கொடுத்திருக்கலாம். என்ன செய்யறது என்ன தெரியாம போயிட்டு.
இல்ல அதை விடுங்க,
மக்கள் கருத்து
நீங்க தலை தலைப்பை விடாதீங்க. ஆஹ் இல்ல ஒரு என்ன எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது, அப்ப வெளியில அது ஆன்சர் பண்ணி போட்டு திரும்பி வர முடியும் ஏதோ நடக்காது.
இல்ல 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 வந்த ஐயா இப்ப நார்மலா வந்து இதுல வந்து கிர்லாண்ட் ஐயா வந்தவர் ஒன்று கேட்கிற இல்ல, கிர்லாண்ட் ஐயா தொடர்பு எடுக்கலாம்டா, கிர்லாண்ட் ஐயா இன்பாக்ஸ்ல போடலாம் தானே. அது நீங்க வந்து
இல்ல அது இல்ல இல்ல உண்மையா நியாயமான சனம் செட்டியா கஷ்டப்படுது பாவங்கள். அரசாங்கங்கள் உருவாக்கி இருக்கு, அரசாங்கங்கள் உருவாக்கி இருக்கு. என்ன சர்வமய கட்டமும் ஏதோ ஒன்று ஒன்று ஒரு தலைங்கத்துக்குள்ள உருவாக்கி இருக்கிறாங்க. இந்த ஸ்கூலுகள் அதுகளை எடுத்து ஆக்களை வர சொல்லி அவைக்கு வந்தவங்களுக்கு தான் சாப்பாடு கொடுப்பாங்க, தெரியும் தானே?
தன்னார்வமா நிறைய பேர் செய்யறாங்களே ஐயா. ஆனா இப்ப இந்த முறை யார் மானமுள்ள அமைச்சர் இருக்கிறானே போயிருக்காங்க உடனே உடனே பாக்குறாங்க அந்த மாதிரி
ஐயோ இப்ப நீங்க இதுல குறையா எடுக்கப்படாது. நான் கதைக்கிறதுக்கு என்டிபி அந்த மாதிரி ஒரு அங்கி வேலைகிறான்.
அதான் சொல்றேன், மானமுள்ள அமைச்சர் நல்ல செஞ்சா நல்லா
சமைச்சு சாப்பாடு கொடுக்குறாங்களே எம்பிடி மேல மேல எங்கடா சாணக்கியன் ஐயாவும் ஈஞ்ச மடிச்சு கட்டி கொண்டு பள்ளத்துக்கு வராங்கிற குடா குடிச்சு கொண்டு நிக்கிறார், பள்ளத்துக்கு நிக்கிறார். அந்த மனுஷன் அதாவது போட்டோக்காவது போஸ்ட் கொடுக்குறார்.
ஜீன்ஸ் என்ன ஐயா மடிச்சு காட்டுறது?
அது உங்களுக்கு தெரியாது, மேல இழுத்து விட்டா மேல நிக்கும், அதான் மடிச்சு கட்டுறது.
புதிய ரெண்ட்.
புதிய ட்ரெண்ட் இல்ல என்ன?
ஏதோ ஏதோ போட்டோவுக்காவது அந்த மனுஷன் நிக்கிறாரு.
இல்ல இல்லண்ணய்யா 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 என்னடா சாணக்கியனுக்கு ஜீன்ஸ் வாங்க உடுப்படுக்க ஒரு காசு கொடுக்கல.
ம், ஆமா.
அவர் பழைய அப்பா அந்த ஜீன்ஸை தான் போட்டிருக்கார், டக்குன்னு மடக்கி விடலாம்.
ஆ, இல்ல என்ன சொல்லுங்க, இப்ப இவங்க எம்பிபி காரர் அட்வர்டைஸ் பண்ணவங்க சரியோ, தாங்கள் மூன்று ஆம்புலன்ஸ் வழியில விட போறோம்ட்டு நடமாட மருத்துவ சேவை என்று பிறகு இப்ப சொல்லியிருக்கிறாங்க, அதுக்கு இப்ப எங்களுக்கு உடனடி தேவை இல்லை, அதுக்கு எப்படியும் ஒரு மூன்று நாலு நாலு பிறகுதான் அப்படியான தேவைகள் வரும், ம- அந்த தொத்து நோயல் பரவுற அதுகள் இதுகள்னு சொல்லி. ஆனபடியா இப்ப உடனே அது நாங்க வெளியில விட மாட்டோம். ஆஹ் அதுக்கு அந்த பேர்ல யாரும் காசு சேர்த்தா அனுப்ப வேண்டாம். இந்த மருத்துவம் என்ன இது இது ஆம்புலன்ஸ் செய்கிறோம், அது அறிக்கை விட்டுருக்கலாம். முதல்ல ஒரு பெரிய அறிக்கை விட்டோம், இப்படி, அஹ், மூன்று ஆம்புலன்ஸ் நாங்க விடுறோம்.
தனி ஒருதன் அந்த மன்னார்ல பாக்குற குடும்பத்துக்கு இங்கால பார்த்தா யாழ்ப்பாணத்துல இன்னொருதன் நான் என்ன நைன்டி நைன் சமைச்சு பார்சல் பண்ணி கொண்டே கொடுக்குறாங்க. எங்க ஐயா அங்க அவன் எம்பி மார் எல்லாம் ஏன் ஐயா எங்க ஐயா
எங்க இந்த இந்த டீனக்கா என்ன அவ- மற்றவ எங்க லோஜி அக்கா?
செல்வாண்ணா வணக்கம். நாங்கள் வந்து கொழும்புல மட்டும்தான் நிப்போம் அண்ணா,
அதுதான் இல்லையா எங்களுக்கு பார்லிமெண்ட்ல வேலை
ம்.
வேற ஊருடா நாங்கள் போகவே மாட்டோம்.
ஐயா.
நீங்க எப்படித்தான் எங்களை போட்டு அடிச்சு குத்தினாலும் நாங்க போக மாட்டோம்.
எங்களுக்கு பா இல்ல இல்ல எங்களுக்கு பார்லிமெண்ட்ல
இல்லாட்டிக்கு எங்களுக்கு வெள்ள நிவாரணம் உதவிகள் வந்து தேவைப்படும்.
அதான் சொல்றேன்.
அதுக்கு நீங்கள் மட்டும் பா திறந்தா காணும், அவ்வளவுதான்.
இல்ல இல்ல எங்களுக்கு பார்லிமெண்ட்ல முக்கியமான மீட்டிங் இல்லை. அவர் அங்கால பாவம் அங்க வெள்ளத்துக்கேயும் அதுக்கேயும் இதுக்கேயும் திரிகிறார். இந்தியால அமைச்சர் அங்க வெள்ளத்தோட மக்களோட மக்களா திரிகிறார். எங்களுக்கு தான் பார்லிமெண்ட்ல பிஸி ஐயா. எனக்கு என்ன இல்லை அங்கேயும் ஓவர் டைம் இருக்கும். இல்ல பார்லிமெண்ட்லயும் ஓவர் டைம் இருக்கும்.
சந்திரசேகரன் அமைச்சர் அமைச்சர் சமைக்கிறார் ஐயா.
பார்லிமெண்ட்லயும் ஓவர் டைம் இருக்கும் அண்ணன்.
ஓ இருக்கு. ஓ டபுள்
எனக்கு தெரியாது. இங்க நாங்கள் அப்படிதான் கூட டைமை விட்டு வேலை ஏதாவது கூட பே பண்றவங்களும் சிலோட அப்படி
எக்ஸ்ட்ரா பே கிடைக்கும் தானே செல்வான்னு.
அதுதான் உண்மையான பண்றதோ இதா போடுறதோ
எங்க இந்த டீனக்காண்டவா வேற நிண்டா ஏத்துங்கப்பா.
என்னண்ணே
ஆ, பாவம் போன்ல இருந்து அழுகுறான், ஐயா என்ன என்ன செய்ய என்ன செய்ய.
என்னண்ணே நான் ஹீரோவில் போடலாமா இல்லை தங்கத்துல போடணுமா? தங்கம் ஐ மீன் பவுன்ல போடணுமா ஹீரோவில் போடணுமா? ஓகே
தங்கம் தான் விலை கூட.
இல்லை நான் பவுன்ஸ்ல போடுறதோ ஹீரோவில் போடுறோம்.
பவுண்ட்ஸ்ல போடுங்க. பவுண்ட்ல பவுன் பவுண்ட்ல தான் போடணும்.
ஆ right okay.
லோஜியக்கா அன்றைக்கு சரியான நேரத்துல எனக்கு ஒரு நல்ல ஒரு அட்வைஸ் தந்தாவ. உண்மையா சரியா அந்த அந்த சரியா அதுக்கு என்ன பேர் அப்ப நான் மறந்து போச்சாவா, ஒரு பேர் சொன்னவா, தமிழ் பேர் ஒண்ணு நல்ல பேர். இந்த வண்ணோசம் அந்த பாதிக்கப்பட்ட மக்களை கொண்டு போய் கேம்புகள்ல விடுவாங்க.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் கிளிநொச்சி மாவட்டத்துல வந்து வேறு கட்சி எல்லாம் இறங்கி செய்யணும். ஆனா எங்கண்ட சுயேட்சை குழு பதினேழு ஒன்றும் செய்யல. ஆனா டாக்டர் போட்டிருந்த அந்த டிஷர்ட்டை போட்டுக்கொண்டு இன்றைக்கு களத்துல எல்லாரும் இறங்கி நிப்பினம் வந்து ஃபோன் நம்பரையும் போட்டிருந்தது. அதுக்கு நிறைய பேர் அடிச்சிட்டோம், ஆன்சர் இல்லையாண்டு வர்றவையோட தொடர்பு கொள்ள சொல்லி.
டாக்டர் வந்து மூன்று டாக்டர்
ஆனா யாரும் வேற இல்லை. பிறகு வந்து கேள்விப்பட்டேன், ஒரு ஆக்கள் அடிச்சுச்சுன்னா டாக்டர் வந்து சுழிபுரத்துல நிற்கிறாராம், டாக்டர்ஸ் வந்து இது கொடுத்து கொண்டிருக்கணும் தான் பின்னால நிக்கிறேன்னு போட்டிருக்கிறாரு.
ஐயோ ஐயோ ஐயோ.
அப்ப நான் எனக்கு தெரிஞ்சாக்களுக்கு சொன்னேன், இப்படி சுயேட்சை குழு அங்கே டாக்டர் வந்திருக்கிறார் போய் பாருங்கோண்டு. அவே சொல்லிச்சு அப்படி ஒன்றும் தெரியல, ஆனா சுழிபுரத்துல வெளிநாட்டுல இருந்து ஒரு ஐயா அதான் இருநூறு பேருக்கு சாப்பாடு கொடுத்தவராம் அண்டு அப்படித்தான் நடக்குதாக்கா, எங்களுக்கு அப்படி டாக்டர் வந்து நிக்கிறதா தெரியலையாண்டு. அப்ப நான் எல்லாருக்கும் அடிச்சு கேட்டேன், என்ன மாதிரி டாக்டர் நிக்கிறாராமன்னு சுழிபுரத்துல சொன்னது உண்மையாண்டு. எல்லாரும் விசாரிச்சு பார்த்து சொல்லிச்சினா அப்படி தெரியல எங்களுக்காண்டு. வெளிநாட்டுல இருந்து வந்த ஒரு ஐயா தான் காசு கொடுத்து சுழிபுரத்துல உள்ள மக்களுக்கு சாப்பாடு கொடுத்தாண்டு. அப்ப நான் யோசிச்சு மாறா இருக்கும் சரி இந்த ஐயாவோ அண்டன் இப்படி அந்த ஐயா நீங்களே தான் கொடுத்தீங்களா?
உண்மையாக நான் வெறுப்புல தான் இருந்தேன். முந்த நாள்ல இருந்து நீங்க அடிக்கிறீங்கள், எதுவும் செய்யுங்க ஐயா செய்யுங்க ஐயாண்டா என்ன பதில் நான் செய்தேன் நான்?
மற்றது வீடியோவும் வந்து ஆக்கள் தேவையா, ஆனா கொடுத்தது உண்மையா வெளிநாட்டுல இருக்கிற ஒரு ஐயா தான் ஆமாண்டு சொல்லிச்சு. நான் நீங்க தான் கொடுத்தீங்க.
சரி, நான் அப்ப இதை முழுக்க சொல்றேன். முந்த நாள்ல இருந்து வ அடிச்சு கொண்டிருக்கிறா, ஏதாவது உதவி செய்யுங்கோ செய்யுங்கோண்டு அந்த யூடியூப்காரப்படியாலும் அடிச்சு கொண்டிருந்தவ. சரி, எங்கேயோ தளத்துல இருந்து நம்பர் எடுத்து என்னால உண்மையா நான் இன்னும் அந்த அதிர்ச்சியில இருந்து வெளியில வர இல்லை. இப்ப நான் சொல்லிட்டேன், என்னால இயலாதம்மா, நீங்கள் அக்கா சொன்னா நேற்று வர முடியாம போகுது தெரியும் தான் என்ன நிலைமை என்று, ஏற முடியாத நிலைமை. அப்ப அவ சொன்னா நீங்கள் மக்களை கைவிடப்படாது, உங்களால செய்யக்கூடியதை செய்யுங்க உண்டு. அப்ப நாங்கள் எங்களால் இயலுமான மட்டும் எங்கள்ட பாய்ஸை வச்சு ஒரு இருநூறு சாப்பாட்டு இருநூறுக்கு மேலே போனது, இருநூறுக்கு இருநூறு நாற்பதுக்கு இடையில என்று கேள்விப்பட்டேன். அப்ப அவங்கள வச்சு நாங்கள் அதாவது சோறு கறி நூறும் மற்றது பான் கல்பனிஸ் அப்படியான சாப்பாடுகள், பன் அப்படியான எல்லாம் செய்து ஒன்றே ராக்கியோட யாரோ வந்து படம் எடுக்கிறாங்களாம். சரியோ, வேறு ஒரு அரசியல் கட்சி ஏன்னு தெரியல. சரியோ, ஆஹ் அப்புறம் பார்த்தா டாக்டர் நிக்கிறான்னு, அப்புறம் பார்த்தா டாக்டர் நிக்கிறான்னு எனக்கு எல்லாம் அடிச்சினான். டாக்டர் இருக்கிறார், டாக்டர் நிற்கிறார் அன்று எல்லாம் தகவல் டாக்டர் நிற்கிறார் அன்று எல்லாம் தகவல் வருது என்று தன் பெர்மிஷன் இல்லாமல் ஏகேக்கா நாங்கள் டாக்டர் சுழிபுரத்தில் நிற்கிறார் என்றெல்லாம் கதைகள் ஓடி திரியுது. அது உண்மையாக ஒன்றுக்கணும். அதுல என்னை பொறுத்தமல்ல அது ஒரு வித உண்மையும் இல்லை என்றதான் இந்த கருத்து.
டீனாக்கா, நீங்கள் இன்னும் நம்பிக்கையில இருக்கிறீங்களா டீனாக்கா?
இல்ல இல்ல பிறகு பார்த்தா அண்ணன் மெசேஜ் வருது, இன்னைக்கு இருபத்தெட்டாம் தேதி சட்டத்தரணி ஊடாக அந்த பேஸ்லைன் அந்த ஆக்சிடென்ட் பிரச்சனைக்கு டாக்டர் வந்து போனதாகவும் அந்த வழக்கை வந்து அந்த பிடிவு ஆணையை வந்து வாபஸ் பெற்றிருக்கிறதாகவும் நான் நியூஸ்ல பார்த்தேன். எனக்கு தெரியல, இப்படி தங்களுக்கு டாக்டர் சொன்னான்னு தான் எனக்கு சொல்லிச்சேன் ஒரு ஆள் இப்படி சொல்லி.
டீனாக்கா, நீங்கள் இன்னும் நம்பிக்கையில இருக்கிறீங்களா டீனாக்கா?
இல்ல இல்ல பிறகு பார்த்தா அண்ணன் மெசேஜ் வருது, இன்னைக்கு இருபத்தெட்டாம் தேதி சட்டத்தரணி ஊடாக அந்த பேஸ்லைன் அந்த ஆக்சிடென்ட் பிரச்சனைக்கு டாக்டர் வந்து போனதாகவும் அந்த வழக்கை வந்து அந்த பிடிவு ஆணையை வந்து வாபஸ் பெற்றிருக்கிறதாகவும் நான் நியூஸ்ல பார்த்தேன். எனக்கு தெரியல, இப்படி தங்களுக்கு டாக்டர் சொன்னான்னு தான் எனக்கு சொல்லிச்சேன் ஒரு ஆள் இப்படி சொல்லி புறத்தை நிற்கிறாருக்கா தான்.
இனி உடனே வந்து இதுக்கு ரங்குறது கஷ்டம் அக்கா. நீங்கள் பழைய கட்சிகள் என்று சொன்னால் ஓகே, அவங்களுக்கு தெரியும் என்ன என்ன செய்யலாம். இப்படியான டைம்ல வந்து ரங்குறது கொஞ்சம் கஷ்டம் தான். நீங்க எதிர்பார்க்கறது உங்கள்ட தப்பு. அதுதான் நான் சொல்லுவேன்.
ஆனா டாக்டர் போட்டிருக்கிறாரு தன் டிஷர்ட்டை போட்டு கொண்டு களத்துல.
இல்ல நாங்க உங்களுக்கு இறங்க கஷ்டம்ண்டா ஒரு
அது புது
எஸ்பி
எஸ்பி உங்களுக்கு இறங்க கஷ்டம் கஷ்டம்ண்டா
அரசியல் உங்களுக்கு விளங்காது.
இல்ல இல்ல எஸ்பி என்ன
நாங்கள் வாட்டர் ப்ரூஃப் சப்பாத்து வண்டி தரலாம்.
இல்ல இல்ல எஸ்பி என்னன்னு சொன்னா, எஸ்பி டாக்டர் வந்து சொல்லியிருக்கிறார் என்னன்னு சொன்னா, அந்த அவற்றை வழக்கு இது மூலம் நாளையில இருந்து களத்தில் நிற்பார். ஆனா அவர் மூலம் நான் செய்கிறதுக்கு நான் நான் ரெடி. ஆனா இதுல வந்து வீணக்காவும் லோஜியக்காவும் பிரகாசனையும் அதோட இணைகிற இணைஞ்சு போறதுக்கு அவையோட நான் பிரகாசனைக்கு எடுத்துனா அவர் ஆன்சர் பண்ணல. அவையும் போய் சேர்ந்தா அவைக்கு அவை அவை கூட நான் வந்து நானா செய்ய வலிக்கிட்டேன்னா நான் என்ன என்னை பொறுத்தவரை அவையாச்சு கூட அவையா அவர்கள் கூட செய்யக்க அவைக்கு லாபம் பெறும்.
மக்களுக்காக மக்களிடமே பணம் பெற்று மக்களுக்கு தான் உதவி செய்ய போறேன்னு சொல்றேன். ரெண்டே போய் கொண்டிருக்கிறேன். நாளைக்கு மக்களோட மக்களாக சாவச்சிட நிற்கிறான். காசுகளை அனுப்புங்க மக்கள்.
ஆனா அரசியலுக்கு வர முதல் என்ன சொன்னீங்க நீங்க?
எஸ்பி என்னன்னு சொன்னா ஆர்
அரசியலுக்கு வர முன்னம் என்ன சொன்னீங்கள்?
வேற அது வேற எஸ்பி,
எஸ்பி ஆர் புத்திநாதன்
அது வேறவா, இது என்ன நாரவாயா?
அது இப்ப பாராளுமன்ற
எடுப்பம் மாதிரி தானே நீங்க சொன்னீங்க.
அது நான் மக்கள்கிட்ட போட்டு வாங்கணும்னா என்ன செய்யறது? நகர்வு என்ன?
இப்ப என்னன்னு சொன்னா இப்ப சமைச்ச உணவு தான் கொடுக்கறதுக்கு ஒழுங்கு பண்ணி கொண்டிருக்கிறோம். ஆனா அது
இது என்னங்க புதுசா கதைக்கிறீங்க? பழமையாவே சமைச்ச உணவு தான் நான் கொடுக்குறேன். புதுசா ஒரு
அண்ணா ஆல்ரெடி என்ன டாக்டர் இன்றைக்கு அங்க சிவத்தை சேட்டுல
தண்ணி தண்ணி ஆனா இப்ப வந்து
போட வேண்டாம், மக்களுக்கு உதவி செய்யறேன்டா. மக்களுக்கு உதவி செஞ்சா யாரு அவருக்கு பாராளுமன்றத்துல
இரவோட நிலத்தை
இல்ல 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 மைந்தன் ஒருக்கா
வேலை இல்லையோ
அண்ணா இண்டையோட இண்டையோட நிலத்தை
ஓகே ஓகே இப்போ ஓகே இப்ப நீங்க
பார்த்துக் கொள்றோம். எங்கட கேள்வி என்றால் மக்களுக்கு உதவி, உங்களுக்கு பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்ச கையோட வெள்ளம் வந்துடுது. எங்க போய் இல்லாம சாணக்கே நிக்கிறார் மடிச்சு கடி கொண்டு. அரசாங்கம் காசு ஒதுக்கி இருக்குன்னு சொல்லுது, ராணுவம் நிக்குது களத்துக்குள்ள. ஏக்கடி பாடி அனுர குமாரசிங்கான ஆட்சி நல்ல சேவை செய்யுது, மக்களுக்கு வேண்டிய உதவி அனர்த்த முகாமத்தை வச்சு நல்லா செய்யறாங்க வடிவா.
பாத்துக்கலாம் பாத்துக்கலாம்.
உடனுக்குடன் மருத்துவ இது இடத்தங்கள் முகாம்கள் எல்லாம் சூப்பரா செய்யுது.
ரெண்டு லட்சம் ரெண்டு ரெண்டு லட்சம்.
இப்போ நீங்கள் என்ன செய்றீங்க?
ஐம்பத்தி ஏழாயிரத்தி அறுநூறு.
ஒரு முயற்சி எடுக்கணும். வர்த்தக சங்கம் ஊடாக காசுகளை கலெக்ட் பண்ணி மத்தியான சாப்பாடு அதுகள் செய்து கொடுக்கறதுக்கு புதியக்கா சேவை அடிப்படையில துவங்கிட்டா. ஏற்கனவே டீனாக்காவும் சேவை அடிப்படையில துவங்கிட்டா. உண்மையா இல்லையோக்கா? டீனாக்கா சொல்லுங்க, உண்மையா என்ன நடக்குதுன்னு.
ஐயா, உண்மைதான். அந்த நேற்று நான் என்ன பாடுபட்டுட்டேன், அந்த சனம் அஹ், கட்டிலுக்கு மேல ஏறி தொங்கி கொண்டு நிக்குதுகள் என்ன.
என்ன நாங்கள் உண்மையா ம்
ஏனென்றா தளத்திலையும் கேட்க இயலாத நிலைமையா இருக்குது, யாருமே தரமாட்டினமே. அஹ்
இந்த தளத்துல ஒரு நாளும் நாங்கள் அதுக்கு அனுமதி அளிக்க மாட்டோம். எங்களை தெரியும் மக்களுக்கு எப்படி உதவி செய்யறேன்.
அதான் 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 இப்ப நாங்கள் எங்கட பாடல எங்களால முடிஞ்ச உதவியில நாங்கள் செய்து கொண்டு இருக்கிறோம். இங்கே அடுத்து.
தயவு செய்து மக்களே, வெள்ளப்பெருக்க நேரம் வந்து உங்களோட வீட்டுல வந்து காசு கட்டணண்டா ஒத்த பயில கொடுக்காதீங்க. இதுக்கு கணக்க வேற அரசியல் புதுசா ஒரு விளையாட்டு ஒண்ணு குரூப் ஒண்ணு கிளம்பி இருக்கு. இப்ப அரசியல் நல்லபடியா நடக்குது. அதான் நான் விட்டு நிகழ்ச்சி முடியல சொல்றேன்.
இந்த லோஜியக்கா போட்டிருக்கா,
தயவு செய்து ஒரு மக்களும் ஒரு அரசியல்வாதியோ அல்ல எந்த ஒரு அமைப்புக்கோ கொடுக்காதீங்க. முடிஞ்சா உங்களோட குடும்பம் அங்க இருப்பின வேண்டாம், அவைக்கு நேரம் அனுப்பி அதெல்லாம் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுங்க. ஒரு பயலுக்கும் காசு கொடுக்காதீங்க.
அதைத்தான் நாங்க செய்யறோம்.
உழைக்கிறாங்க இதை வச்சு. கணவர் இதை சாட்டி
இந்த லோஜியக்கா வர
அதைத்தான் நான்
போட்டு அரசியலுக்கு அடுத்த மாநசபை தேர்தலுக்கு வர்றதுக்கு இவன் அடுத்த அடுத்த ஒரு பிளான் நடக்குது இந்தியால. ஒரு தடவை நம்பாதீங்க.
மேனேஜர் லோஜியக்கா
மைந்தன் ஒரு
பாதிக்கப்பட்ட மக்கள் உதவி செய்ய மாட்டா,
போட்டிருக்கானே, எங்கண்ட உதவி அரசியல்
ஏரியாவுக்கு
உங்களோட உறவுக்காரர் மூலமா செய்து விடுங்க மக்களை.
சார்ந்தது அல்ல.
மைந்தன் ஒரு ஏரியாவுக்கு நாங்க சாப்பாடு கொடுக்க போறோம். அதுக்கு இன்னொரு கட்சி நிக்குது. அது எங்கண்ட ஏரியா, நீங்க இதுக்குள்ள சாப்பாடு கொடுக்கலாம். சனம் கத்திக்கொண்டு நிக்குது, பசிக்குது, எங்களுக்கு சாப்பாடு இல்லை, உங்கள்கிட்ட கட்சியும் அதுவும் இதுவும் உண்டு. இந்த சொல்லல தளத்துல சொன்ன கதையில சரிதான்.
கூடாது என்ன
இதுக்கே அரசியல் எங்களுக்கு தேவையா? நான் கட்சி அதை கேட்டவன், இது கட்சி இவன் டிஎஸ்ன்னு கேட்டவன் நான். ஏன்னா இதுல கட்சி ஈடுபாடு ஒன்றும் இல்லை. அப்படி அப்படி நீரும் செய்யும். இந்த என்ன செல்வேந்திரனா அப்படி நீங்களும் செய்யும்.
ஓ ஓமை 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 எவ்வளோ
ஒரு தடவை உங்களுக்கு கணக்கு காட்ட தேவையில்லை. சரி, நீர் செலவழித்து உமக்கு அண்ணனோ தம்பியோ சொந்த பந்தங்களோ யாரும் இல்லை. புலம்பெயர் மக்கள் ஒரு நாளும் எங்கண்ட மக்களை கைவிடப்படாது.
அது உண்மை, அது உண்மை, அது உண்மை.
சரி, அதுவும் இப்படியான தருணத்துல நாங்க கைவிடப்படாது. எங்களோட அதாவது புலம்பெயர் மக்களுக்கும் தளத்துல நிற்கிற மக்களுக்கும் இடையில இடைவெளி வரப்படாது.
என்னால் என்னால முடிஞ்சதை ஏதாவது சின்ன சின்ன உதவி உதவி செய்யறது.
சரி, நாங்கள் ரெண்டு பேரும் ஒண்டா பயணிக்க வேணும்.
நான் நான் என்னன்னு சொன்னா இந்த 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 இந்த
சரியோ?
ஓம் ஓம் ஐயா, நான் என்னன்னு சொன்னா இந்த கனகாலமா இதுலயே நான் நின்று நிற்கிறபடியா இதன் மூலம் நான் எதை செய்தா அவைக்கு ஏதாவது நன்மை கிடைக்கும்னு நான் யோசிக்கிறேன். விளங்குகிறேன், எனக்கு எந்த வித நன்மையும் கிடைக்க போறது இல்லை.
யாருக்கு? மைந்தனுக்கோ? மைந்தன் தானே அந்த நன்மை தனக்கு வேண்டாம் என்ற
இல்ல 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 இதுக்கு பின்னால நிக்கிறவைக்கு ஏதாவது ஹெல்ப் கிடைச்சா அவைக்கு தானே லாபம். அதனால நாங்க எனக்கு எந்த வித லாபம் இல்லை.
இல்லையா?
நான்
இதுக்கு பின்னால நின்ற
அண்ணா அண்ணா சயன் அண்ணா இந்த டைம் வந்து தேர்தலுக்கான செயல்பாடை
எஸ்பி சொல்லுங்க.
டைம் இல்லை.
செய்யணுமே இந்த டைம்.
இல்ல அதை விடுங்க, அதை விடுங்க, அவர் சொன்ன விடுங்க,
இல்ல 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 மச்சான்.
என்னன்னா நீங்க கதைக்கிறீங்க?
எஸ்பி எஸ்பி நான் வந்து தேர்தலுக்கு ஒண்ணும் இல்லை, நான் கண்டிப்பா நான் இது செய்யல.
விடுங்க.
தேர்தலை நோக்கியா நீங்கள் பயணிக்கணும்ன்றீங்க இந்த டைம்ல?
இல்ல இல்ல எஸ்பி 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 நாளைக்கு வந்து பானும் பானும் பருப்பும் நாளைக்கு காலமைக்கும் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நாள் காலமைக்கும் கொடுக்குற ஒழுங்கு பண்ணியிருக்குது.
அப்ப
அப்ப நான் வந்து இவைய மூலம் போனா நல்லதான்னு யோசிச்சேன், அதைத்தான் கேட்டேன், அவ்வளவுதான். சரியா?
நீங்கள் எந்த ஏரியா செய்றீங்களா அப்பன்?
வந்து நான் பள்ளிக்கூடத்துல பள்ளிக்கூடங்கள்ல இருக்கிறது பள்ளிக்கூடங்கள்ல இருக்கிற பள்ளி ஓ சுழிபுரம் அந்த தெல்லிப்பளை அந்த பள்ளிக்கூடத்துல இருக்கிறார்கள்.
சுழிபுரமா?
இப்ப வந்து அந்த தண்ணியே தண்ணியே
சரி, நீங்கள் நாம சொல்றேன் தம்பி, சுழிபுரத்துக்கு நீங்க செய்ய வேண்டிய அவசரம் இல்லை. என்னன்னா நாங்க டிஎஸோட காய்ச்சிட்டோம், அரசாங்கம் காசு கொடுக்குது, அரசாங்கம் சாப்பாடு கொடுக்கும், அதுக்கு
ஆ
ஆமா ஐயா ஐயா பள்ளிக்கூட தாக்களுக்கு வந்து டிஎஸ் ஆபீஸ் ஊடாக ஜிஎஸ் மேருக்கு சொல்லப்பட்டிருக்கு, நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு.
விளங்கப்படுத்துவாங்க. வீடுகள்ல இருக்கணும் இல்ல
நான் ரெண்டு பேக்கரியோட தொடர்பு படுத்தி ரெண்டு பேக்கரியில ரெண்டு பேக்கரியோட கதைச்சு நாளைக்கு ரெண்டாயிரம் பான் ஒழுங்கு பண்ணிருக்கு.
இல்ல இதுதான் தம்பி, இல்ல இல்ல இதுதான் தம்பி, எங்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷன் வந்து சரியான விதத்துல ஷேர் பண்ணப்பட வேணும்.
வணக்கம் வணக்கம்.
லோஜி அக்கா விளங்கப்படுத்துவார்.
தனிப்பட்ட கட்சியாலோ தனிப்பட்ட நபராலோ வழங்கப்படக்கூடாது என்று நான் அறிவித்தல் விட்டிருக்கிறேன். மருந்து வசதியோ எல்லா வசதியும் பொது இடங்கள்ல இருக்கிற ஆட்களுக்கு வந்து அரசாங்கம் உதவி செய்து கொண்டு இருக்குது.
ஆ
அரசாங்கம் தான் அதுக்கு பொறுப்பெடுக்குமா? நீங்கள் அப்படி பான் வசதியில எதுவும் கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னால் தனிப்பட்ட வீடுகளுக்கு தான் கொடுக்கலாமலே, பொது இடங்களுக்கு இருக்கிற ஆட்களுக்கு கொடுக்கல. அதை வந்து ஆமி மூலமும் இராணுவத்தினர் மூலமும் போலீஸ் மூலமும் மற்றது இவ ஏஜி ஆபீஸ் டிஎஸ் ஆபீஸ் அவை இணைஞ்சு செய்து கொண்டிருக்கிறேன்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
நீங்கள் எந்த ஏரியா சேர்ந்த தம்பி நீங்கள்?
நான் சொந்த இடம் வந்து ஐயா வந்து அச்சுவேலி. ஆனா வந்து
ஆ ரைட்.
ஓ அச்சுவேலி அச்சுவேலிக்கு இன்றைக்கு இவை டிஎஸ் ஆபீஸால வந்து வாகனங்களை வந்து பொதியல் கொடுத்தவே இல்லோ.
ஆனா வந்து அது நான் நான் தெரியும், நான் வந்து பொருளில் இருக்கிறேன்.
அதான் கவனம் அப்பன். என்ன சொல்லுங்க, உங்கள்ட்ட கஷ்டப்பட்ட காசு,
அச்சுவேலிக்கு வந்து கொடுத்தவ இன்றைக்கு.
ம்.
யோசிக்கா வணக்கம்.
உங்கள்ட்ட கஷ்டப்பட்ட காசு சரியான இடத்துக்கு போய் சேர வேணும்.
இங்க தனங்களை டீசலை தருவீங்க
ஆமா,
ஐயக்கா.
ஓம்
தனங்களை இப்போ சாவச்சி சங்கப்படி ரோட்டி இருக்கு. அவ வந்து வீடு அல்ல அந்த சமைக்க முடியாத கஷ்டப்பட்டு இன்றைக்கு நான் வந்து ஒரு இருநூற்றி ஐம்பது ரூபா பானுக்கிட்ட ஒழுங்கு பண்ணி கொடுத்தேன். தனிப்பட்ட ரீதியா கட்சி கிட்சி அந்த ஒரு வேறு வாரம் இல்லை. நான் இதுல இருந்து தொடர்ந்து பதவி கொண்டு நான் கூட
அது சரி,
லோஜிக்கா லோஜிக்கா
அப்படி செய்ய முடியாது.
நல்ல விஷயம்
வீடுகளுக்கு கொடுக்குறாங்க.
லோஜிக்கா
சங்கப்படி இதுல இருந்து இங்கே தனங்களப்பு மரம்பளை பொறுக்க இருக்கிறேன். வீடுகளில் கேட்டு நாங்கள் தனியாக வீட்டு குடும்பத்துக்கு ஒரு ரத்தப்பான் அப்படி அஞ்சு குடும்பத்துக்கு மேலே இருக்கிறாங்க ரெண்டு ரத்தப்பான் கொடுத்துனாங்க அன்றைக்கு.
லோஜிக்கா
தனிப்பட்ட
நன்றி அண்ணா, உங்களோட சேவைக்கு நன்றி. ஆனா அவைக்கு சங்குப்பட்டி பாலம் உடைச்சபடியா தண்ணி வெள்ளம் வீட்டுக்குள்ள போனா தொடர்ந்து வீடுகள்ல இருக்கே இல்லாதே.
லோஜிக்கா
வீடுகள் ஓரளவு வீடுகள் இட ஆக பள்ளமான வீடு சவோரம் வீடு எல்லாம் ரோட்டக்கரை மெயின் ரோட்டை அண்டி இருக்குது. சில வீடுகளுக்குள்ள உள்ளட்டு இருக்கு.
அண்ணா. அதை என்ன செய்யணும் சொல்லணுமெண்டா
அவ வந்து உறவு வீடுகள்ல இருக்கு. நான் பள்ளிக்கூடத்துக்கு இன்னுமே ஏற்றே இல்லை. பள்ளிக்கூடம் இருக்கு தனங்களா சந்தியில ஒரு மேல்மாடி பள்ளிக்கூடம் இருக்கு.
சரி
அப்படி எதுவும் பிரச்சனைனா அதிபர் துறப்பெல்லாம் கூட தந்திருக்கிறார். ஏத்த
இல்ல
இதுல நான்
சொல்லி அப்படி
என்ன சொல்லணுமெண்டா
இன்னும் இன்னும் ஒரு விஷயத்த சொல்ல முற்படுறேன். என்னன்னு சொன்னால், இப்ப மக்கள் வந்து பொது இடங்கள்ல போய் இருக்கிறதுக்கு வந்து அவைக்கு வந்து பொது இடத்துல போயிருந்தா சில சில அவசர சௌகரியங்கள் ஏற்படும் என்றதுக்காக சொந்த வீடுகள்ல போயிருக்கிறேன்.
ஓ
ஆனால் இது முடிஞ்சா பிறகு அரசாங்கத்தால கிடைக்கப்படுகிற நிதி உதவிகள் இவைக்கு கிடைக்காம போகலாம்.
எனக்கா போலாம்.
அதையும் அதையும் மக்கள் கவனத்துல கொள்ளணும்.
இஎஸ் பதிகிறார் அப்படி வெள்ள அழிந்து கொண்டு போகுது. வீட்டு திட்டம் இல்லாத ஆட்கள், வீட்டு திட்டம் இல்லாத ஆட்கள் ஒரு நூற்றி இருபது பேர் இருக்கிற இளம் குடும்பங்கள் அந்த ரெண்டு புள்ளைய மூன்று புள்ளைகள் இருக்கிறாங்களா இங்கே கூட நாங்கள் அப்போ வந்து சங்கப்பூர் ரோட்டில் இந்தியன் வீடு கொடுத்தேன், சூஸ் வீடு கொடுத்தேன்.
அண்ணா
சில வீடுகளுக்கு உள்ளாட்டு சில வீட்டு திட்டம் இல்லாத ஆட்கள் வந்து வீடு இருக்கிற ஆக்கள் வீடுகள்ல இருக்கிறாங்க. சில வீடுகள் வந்து வெளியில சாவச்சேரி உணவு இப்படி யாழ்ப்பாண பக்கம் போயிருக்கு. சில வீடு வந்து ஃப்ரீயா இருக்கிற வீடுகள்ல இஎஸ் கொடுக்க சொல்லி கொடுக்கும்.
ஓ ஓ ரூபன் என்னன்னு
அண்ணா என்ன
ஆமாம்
சொன்னா வீட்டு திட்டம் இல்லாதவங்களுக்கு வீடு கொடுக்க போறது இல்ல அரசாங்கம். இந்த வெள்ள நிவாரணத்தை பாவிச்சு கொண்டு வீடு கொடுக்க போறது இல்ல.
ஆமாம் இல்லை
அவைக்கு வந்து வேற வேற உதவிகள் கொடுக்கக்குள்ள அவைக்கு கிடைக்காது. அந்த சந்தர்ப்பத்தை இழக்கிறேன்.
உலக போயிடணும் சொன்னவர் இஎஸ் சொன்னவர் இன்றைக்கு இஎஸ் அப்படித்தான் சொன்னவர்.
அண்ணா இப்ப என்ன நடக்க போகுதுண்டா? ஓ என்ன நடக்க போகுதுன்னா நான் ஒருக்கா சொல்றேன். என்னன்னு சொன்னா அவை அந்த வீட் அந்த இப்ப ஸ்கூலை கொடுத்துருக்கணும்னு வையுங்களேன், அங்க போய் இருக்காட்டியும் பக்கத்து வீட்டுல இருந்தாலும் சொந்தக்கார வீட்டுல இருந்தாலும் இவர் அங்க போய் பதிஞ்சாரென்றால் சரி, பதிஞ்சு போட்டு வந்து வீட்டுல இரவுல இங்க படுக்கலாம், மச்சானோடையோ மருமகளோடையோ யாரோடையோ பதிஞ்சாருண்டா இவருக்கான அந்த இது சலுகைகள் எல்லாம் கிடைக்கும்.
ம். ஓ ஓ ஓ
இப்ப இது சாப்பாடு மட்டும் பிரச்சனையும் இல்லை. சரி, இப்ப லோஜியக்கா கேட்டீங்களாண்டா வசதிகள் செய்து கொடுக்கறதுக்கு மருத்துவ வசதி, உடுப்பு வசதி, ஆஹ் அப்படியான வசதி செய்யறதுக்கு பல பேர் இங்கே கொழும்புல இருந்து அரேஞ்ச் பண்ணினோம்.
ஓ
அக்கா சொல்லுவா படிவா. சரி, அப்ப நீங்கள் போய்
கேட்குமா?
இல்ல, நாளைக்கு நாளைக்கு இல்ல, நாளண்டைக்கு கொழும்புல இருந்து ஒரு குரூப் கொண்டு வரையினம் எனக்கு இன்ஃபார்ம்
ரிஜிஸ்டர் பண்ணாட்டி
பம்பலப்பட்டி பம்பலப்பட்டி இந்து கல்லூரி பழைய மாணவர்கள் வாரேன் நாளைக்கு.
பண்றேன்னு சொல்லியிருக்கிறேன்.
மற்றது சைவர் மங்கையர் கழகம், சைவர் மங்கையர் கழகம் பம்ப பழைய மாணவர் சங்கம் வருது.
நாளண்டைக்கு ஒரு ஆக்கள் வரையினம் அக்கா. வந்து.
ராமகிருஷ்ண மிஷன் வருது நாளைக்கு நாளண்டைக்கு.
அப்படியெல்லாம் வருதானே. அப்ப இந்த உதவிகள் கிடைக்காம போயிடும். இவ சரியான முறையில பதியாட்டி அந்த ஸ்கூல்கள்ல போய் விளங்குதான். அது ஒன்று. ரெண்டாவது
பதிஞ்சிட்டு இஎஸ் அனுமதியெல்லாம் வீட்டில் இருக்கிறேன். இப்போ ஸ்கூல்ல வச்செல்லாம் பதிஞ்ச கூடியவங்ககிட்ட எல்லாம் பதிஞ்சிட்டு இஎஸ்.
பதிஞ்சா.